ஒரு வக்கீல் கிட்ட போய் சண்டை போட்டதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு டோல்கேட்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லாஸ் ஆகி போயிருச்சு. அதை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோ ஓடி போகலாம். இதெல்லாம் எங்கே நடந்துச்சு சொல்லி கேட்டோம்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நம்ம ஊரில் பொங்கல் நடந்துட்டு இருந்த அதே காலகட்டத்தில் ஒரு நபர் வந்து காரில் போகிறாரு. காரில் போன நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டேக்கில் காசு தீர்ந்து போயிருச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, நான் ஃபோனில் ஸ்கேன் பண்ணி காசு அனுப்புகிறேங்கிறாரு. அப்போ அங்கே டோல்கேட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒத்துக்க முடியாதுயா, நீ என்ன பண்ணிட்டு ஃபோனில் காசு அனுப்பணுங்கிறதே விட்டுரு, நீ வந்து இப்போ 200 கொடுக்கணுமா, அதுக்கு பதிலாக 400 கொடு, ஸ்பாட் ஃபைன் பேமெண்ட் மாதிரி வாங்க சொல்லி எங்களுக்கு பவர் இருக்குதுங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க. உடனே காரில் வந்தாலும் என்னங்கிறாரு, அப்படிலாம் கொடுக்க முடியாது, நான் யார் தெரியுமா, உனக்கு இஷ்டத்துக்குலாம் இது பண்ண முடியாது, எனக்கும் சட்டம் தெரியும்னு சொல்கிறாரு. இந்த விஷயம் அப்படியே வாக்குவாதம் முத்தி போயிட்டு அந்த முத்தி போன வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறுது. அப்படி கைகலப்பாக மாறின உடனே காரில் வந்த நபரை தனியாக கூட்டிகிட்டு வந்து டோல்கேட்டில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அடித்து நீ சாரி கேளு, நீ வந்து மன்னிப்பு கேளு, சாரி போலோ சாரி போலோன்னு சொல்லி பிடிச்சி அடிச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோவும் பிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து இணையதளத்தில் வந்து சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் நடந்த உடனே அந்த ஆள் அடி வாங்கின ஆள் டோல்கேட்டில் வேலை செஞ்சவங்களாம் யாரை பிடிச்சி அடித்தாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, காரில் வந்த ஆள் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா, அவர் வந்து ஒரு அட்வொகேட், வக்கீல். அந்த வக்கீலை பிடிச்சி அடித்த உடனே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய அனைத்து வக்கீலுங்களுமே சேர்ந்து மிகப்பெரிய ஃபார்ச்சூனரு, இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு லக்ஸரியான காரெல்லாம் வந்து அந்த டோல்கேட்டை வழிமறித்து அந்த டோல்கேட்டில் வேலை செஞ்ச அந்த ஊழியர்களை கைது செய்யணும்னு போராட்டம் பண்ணி அவங்கள கைது செய்ய வச்சு அந்த டோல்கேட்டை நடத்திருக்கக்கூடிய அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த லைசன்ஸு அப்படிங்கிறதே ரத்து பண்ண வச்சிருக்கிறாங்க. ஒரு தனியார் முதலாளியோடைய அந்த டோல்கேட் அந்த லைசன்ஸ் அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆள் டெபாசிட் பணமாக கட்டினா 5,30,00,000 ரூபா பணத்தை அரசாங்கமே சீஸ் பண்ணி எடுத்துக்க சொல்லிட்டாங்க கோர்ட்டு. இந்த மாதிரி விஷயம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பழக்கத்திலே இதுதான் முதல் டைமு. ஒரு வக்கீல் மேலே கை வச்சா ஒரு டோல்கேட்டு எந்த நிலைமைக்கு போய் சேரும் அப்படிங்கிறது இது ஒரு சிறந்த உதாரணம். உதாரணமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட யாருமே எதுவுமே பண்ண முடியாது. இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் நடந்திருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் தீர்ப்பு சொல்லக்கூடிய வழக்கை விசாரித்து வாதாடி நியாயமான தீர்ப்பு வாங்கி தரக்கூடிய அந்த வக்கீலுக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடிக்கும் பொழுது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு நிலைமைக்கு அந்த வக்கீல் மேலே கை வச்ச டோல்கேட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அந்த நெடுஞ்சாலையில். இந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை யாரால ஏற்படுத்த முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா வக்கீல்களால் ஏற்படுத்த முடியும். இது உண்மையாலுமே அவங்க நினைச்சாங்க அப்படின்னா ரொம்ப சர்வசாதாரணமாக இது பண்ணிடலாம். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வீடியோக்கள் அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக இருக்குது. ஆனால் தமிழகத்தினுடைய எந்த செய்தி ஊடகத்திலையும் இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறது வெளியில் வரல, வரப்போகிறதும் கிடையாது. என்ன காரணம்னு சொல்லி கேட்டோம்னா, இங்கே இருக்கக்கூடியவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் தான் போடுவாங்க. மக்களுக்கு வந்து எதை வந்து காமிச்சோம்னா மக்கள் வந்து அப்படியே மெய் மறந்து அப்படியே ரசிச்சுட்டு பார்ப்பாங்களோ, மக்கள் எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்புவாங்களோ, மக்கள் எதை பார்த்துட்டு அப்படியே இப்படி இப்படி குழந்த மாதிரி கை தட்டுவாங்களோ அதை மட்டும்தான் போட்டு மக்களை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்களே தவிர மக்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிப்படையான சட்டம் அறிதல், சட்டம் புரிதல், உரிமையை தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி நாலேஜபிள் விஷயங்கள்லாம் காட்ட மாட்டாங்க. இவங்க எந்த நாலேஜபிள் விஷயம் தெரியுமா காட்டுவாங்க? நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாத ரத்த மாற்று அறுவை சிகிச்சை பற்றி, ரத்த மாற்ற சிஸ்டத்தை பற்றி சொல்லுவாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி சொல்லுவாங்க. எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ராக்கெட் விடுவாங்க, அதை பற்றி சொல்லுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செயற்கையாக ஒரு அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க, அதை பற்றி பெருமையாக சொல்லுவாங்க. நம்ம ஊருக்குள்ளாடி, நம்ம இந்தியாக்குள்ளாடி, நம்ம பக்கத்து ஸ்டேட்டில் என்ன நடக்குது, அங்கேருந்து நாம் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கலாம், ஒரு அடிப்படையான புரிதல் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஏன்னா அதில் அவங்களுக்கு ஒரு ஒரு எந்த ஒரு பயனுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா எல்லாமே மார்க்கெட்டிங் தான். ஏன் ஒரு செய்தி ஓடுது அப்படின்னா அரை மணி நேரம் செய்தி ஓடுது அப்படின்னா அதில் வந்து ஒரு 13 நிமிஷம் வந்து விளம்பரமே ஓடுது. 14 நிமிஷம் அவங்க பேசுகிறாங்க. 3 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 1.5 நிமிஷம் தலைப்பு செய்தி, முடியும் போது 1.5 நிமிஷம் தலைப்பு செய்தி. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 30 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து ஆவரேஜாக அவங்க பிரித்து போட்டு அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது பண்ணுறாங்க. முழுக்க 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 வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டுக்கோசரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஊடகங்களுமே இயங்கிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு உண்மை? அனைத்துமே 200% உண்மை தான். ஒரு நாடகம் ஓடக்கூடிய ஒரு சாதாரண உள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பிலிப்பைன்ஸ் நாட்டில், பிலிப்பைன்ஸ் தீவுகளில் சேட்டலைட் வச்சு அங்கே டவர் வச்சு அங்கேருந்து விண்வெளிக்கு அனுப்பி நம்மளுக்கெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊடக சேனலாக இருந்தாலும் சரி, எல்லாமே முழுக்க முழுக்க டிஆர்பிக்கோசரம் தான் வேலை செய்கிறாங்களே தவிர மக்களுடைய பணம் வேணும், ஆனால் மக்களுடைய நன்மை அப்படிங்கிறது இவங்க என்ன நன்மை நினைக்கிறாங்களோ அதுதான் மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு தான் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயம் அப்படிங்கிறது அடிப்படையில் நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்குது. இப்போ ஒருத்தர் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச சேனல் மட்டுமே பார்க்காதீங்க, ஒரு 4-5 சேனல் பாருங்கள். நம்மளுக்கு அடிப்படையான விஷயங்கள் எதெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடியுமோ அதெல்லாம் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள்.